Hi all, chapati, parotta, rice இது எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி இன்றைக்கி நம்ம கிரேவி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கனவா மீனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு குக்கரில் 2 ஸ்பூன் ஆயில் போட்டு 3 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பட்டை சின்ன பீஸ் போட்டு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அந்த 2 வெங்காயத்தையும் போட்டு நல்லா ஒரு வதக்கணும். வதக்கின பிறகு அதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எதுக்குன்னா கனவா மீனில் கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் இருக்கும், அது இல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நம்ம வதக்கலாம். ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். கிரேவிக்கு ஆட் பண்ண மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/2 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை அதில் கொட்டி நல்லா வதக்கலாம். அதில் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கலாம் நம்ம. வதக்கின பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கனவா மீன், அதையும் அதில் போட்டு நல்லா அதில் உள்ள மசாலாலாம் அதில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம எல்லாம் பிரட்டி வச்சுக்கலாம். அந்த கிரேவிக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலா சால்ட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் நம்ம. அதில் கொஞ்சம் புதினா மல்லி வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு குக்கர் போட்டு நல்லா விசில் போட்டு ஒரு 3-4 விசில் போடலாம். ஏன்னா அது கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ கிரேவி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது கிரேவி. இது வந்து எல்லாத்தோடையும் நம்ம சாப்பிட்லாம். சப்பாத்தி, பரோட்டா, நான், ரைஸு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து சப்பாத்தி தான் ரெடி பண்ணியிருந்தேன் இந்த கிரேவிக்கு. சப்பாத்தியும் ரெடி ஆகிடுச்சி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த டின்னர் தான். இன்றைக்கி நல்லா எம்மியாக சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.